ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது கேளக்கியர் சித்தரை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாப்பா. நான் 2 ஸ்லோகம் ஆக்சுவலி நான் கொடுத்துருந்தேன். அது வந்துட்டு கொஞ்சம் வார்த்தைகள் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். அதை 4-5 வாட்டி நீங்கள் படிச்சேன்னா உங்களுக்கு அது தானாக மனப்பாடம் ஆகிடும். 2 நாள் நீங்கள் கண்டினியூஸாக ஒரு 2-3 நாளைக்கு சொல்லிகிட்டே இருந்தேன்னாக்கா உங்களுக்கு அது தானாக அடுத்தடுத்த லைன் வந்துடும் உங்களுக்கு. ஆக்சுவலி இது என்னன்னாக்கா, இனி ஒரு ஸ்லோகம் இருக்குது, ரொம்ப ஈஸியான நுழையிற மாதிரி. அது நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு திரும்பி நான் சொல்கிறேன். இன்றைக்கி சாயங்காலம் ஒருத்தர் வந்துட்டு எங்களை பார்க்கலன்னு இருக்கா, எங்க கொஞ்சம் தள்ளி இருக்கா எங்கள் ஆற்றுக்கிட்ட இருந்து. அவள் வந்துட்டு இன்றைக்கி சாயங்காலம் நான் உங்கள்கிட்ட பேசணும் மாமி, நான் வரேன்னு சொல்லியிருக்கா. அவள் ஏதாவது சொன்னால் உங்களுக்கே நான் அப்படியே அந்த வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். அவள் வந்துட்டு அந்த பூஜை வந்துட்டு நான் சொல்லி கிட்டத்தட்ட 2 மாதமாக நவம்பர் மாதத்துலேருந்து அவள் பண்ணின்னு இருக்கா. அதை ஒரு மாதம் 1.5 2 மாதம் கிட்ட ஆப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 8, 9 வந்தால் அதே டேட்லேருந்து தான் நான் என்றைக்கு ஆரம்பித்தேன்னா அன்றைக்கே பேச, நான் என்ன ஏதாவது பூஜை பண்ணால் அவள்கிட்ட சொல்லிவிடுவேன். உடனே அந்த மாமியை ஆரம்பிச்சிருவா. நானும் என்கிட்ட சொல்லிவிடுங்க மறக்காமன்னு சொல்லுவோம். ஸோ அவள்கிட்ட போய் நான் சொல்லிவிடுவேன். அவள் இன்றைக்கி சாயங்காலம் நான் வந்து உங்கள்கிட்ட பேசணும் மாமின்னு சொல்லியிருக்கா. அவள் ஏதாவது சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு நான் ஆக்சுவலி வீடியோவே எடுத்து நான் அனுப்புகிறேன். ஸோ நம்பிக்கையை மட்டும் இழக்க வேண்டாம். நிறைய பேருக்கு நடந்திருக்கு, நடக்காதவா வருத்தப்படாதீங்கோ. பட் ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறது சத்தியமான முறையில் உண்மை, அது பொய்யே கிடையாது. அதே மாதிரி முருகனை வேண்டினாக்க அவருக்கு ஒரு பலன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான். அவர் வந்து வருவாரோ, அவருக்கு அது பிடிக்கிறதுனால சிவனுடைய ருத்ர வம்சத்துலேருந்து வந்திருக்கார் அப்படிங்கிறது கரெக்டு. பட் முருகனுக்கு இஷ்ட தெய்வம்ங்கிற மாதிரி அவர் நினைக்கிறேன் நான். அவர் ரொம்ப ஒரு சக்தி இருக்குது. அந்த முருகனை வேண்டினவாளுக்கு கேளக்கியர் வரார் அப்படிங்கிறது ஒரு சக்தி இல்லை, உண்மையான விஷயம் அப்படிங்கிறத நானும் நம்புகிறேன். அண்டு எனக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னாக்கா, சொப்பனம் வந்ததுன்னு நான் சொன்னேன் இல்லையா, உடனே எனக்கு கேளக்கியர் பற்றி அந்த இது தெரிஞ்சுது. உடனே நானும் அதை ஃபாலோ பண்ணின்னு இருந்தேன். பட் எங்களுக்கு கண்டினியூவாக எனக்கு டெய்லி ஒரு நாள் தவறாமல் பண்ண முடியறதில்ல. இன்பிட்வீனில் ஒரு நாள் 2 நாள் மிஸ் ஆகுது, அவ்வளோதானே தவிர பெருசாக நல்லது நடக்காட்டியும் நான் திரும்பியும் சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது, ஒரு மனசில் ஒரு சக்தி, ஒரு தெம்பு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே அது இருக்கும்னு நினைக்கிறேன். நீ காரியம் நிறைவேறாட்டியும் உங்களுக்கு இது தெரியும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ யாருமே நீங்கள் வந்துட்டு வருத்தப்பட வேண்டாம், சரியா? அதாவது இப்போ எனக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னாக்கா, இவர் சொன்ன மாதிரியே உங்களுக்கு வந்துட்டு அவர் ருத்ர வம்சத்துலேருந்து வந்திருக்கார் அப்படிங்கிறது, அவருடைய இஷ்ட தெய்வம் வந்துட்டு இது பேர் என்ன, முருகப்பெருமான். முருகப்பெருமான் வேண்டினால் அவர் வரார் அப்படிங்கிறதும் ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சுடுத்தோம். எப்போவுமே சித்தர்கள் வந்துட்டு பட்டாம்பூச்சி பூச்சிகளாக தான் வருவார், வெட்டுக்கிளி பட்டாம்பூச்சி அப்படி தான் வருவார். சித்தர்கள் வந்துட்டு எப்போவுமே இந்த மாதிரி வடிவங்கள் எடுத்து தான் பூமிக்குள் வருவார்கள் அப்படிங்கிறது எனக்கு முதல்லேருந்தே எல்லாருமே சொல்லியிருக்கா, பூச்சி மாதிரி வருவா அப்படின்லாம் சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுவும் ஓரளவுக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு இந்த மாதிரி நெய் விளக்கு ஏற்றுங்கோ, கண்டிப்பான முறையில் 6 நாள்லேயே நடக்கும், 8 நாள்லேயே நடக்கும்னு சொல்லி அசோகா அண்ட் அசோக் சொன்னார். அது சொன்ன உடனேயே அந்த மாமி 2 பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா, மாமி எனக்கு காசு கீழேருந்து 2500 ரூபாயோ என்னமோ ரோட்டில் எனக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லி அவள் ஃபோன் பண்ணேன். ஆல்ரெடி நான் வீடியோவோட போட்டிருந்தேன். அந்த இது நடந்த போஸ்ட்லேயே கிட்டத்தட்ட 1 மந்த் முன்னாடி நான் சொல்கிறேன். ஸோ எனக்கு உடனே அது கிடச்சது மாமி, 2 நாள் தான் நான் சொன்னேன், 3வது நாளைக்கு எனக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லி ஒரு மாமி சொல்லியிருந்தா. ஸோ அதனால் வந்துட்டு இந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கும்பொழுது நம்மளை எல்லாருமே நம்பி நம்ம வேண்டிக்கலாம். கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். நீங்கள் யாருமே வருத்தப்பட வேண்டாம். அண்ட் நெய் விளக்கு ஏற்றுங்கோ, பீரியட்ஸான விளக்கு ஏற்ற வேண்டாம். சித்தர்களுக்கு வந்துட்டு சுத்தமாக அது ஒத்துக்காது. ஸோ அந்த இதில் வேண்டாம். அதே மாதிரி நமக்கு பெண்களுக்கே உரித்தமான ஒரு சில நாட்கள் இருக்குது, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நைட்டு நம்ம எப்படி இருப்போம், கார்த்தால எப்படி இருக்கோங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை பார்த்து தலைக்கு குளிச்சுட்டு தான் அந்த நேரங்களில் விளக்கேற்றணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் இது சாப்பிட வேண்டாம், நான்வெஜ் தயவு பண்ணி சாப்பிடாதீங்கோ. அதே மாதிரி 48 நாளைக்கு நான் கண்டினியூஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்காதீங்கோ. வேண்டிந்தா கண்டிப்பாக பண்ணணும். அதனால அந்த மாதிரி வேண்டாம். நான் உங்களுக்கு உனக்கு விளக்கேற்றுறேன், நீ எனக்கு நல்ல வழி காமி, என் ஆற்றுல எங்கள் ஆற்றுல நீ விளக்கேற்றி வை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பான முறையில் உங்கள் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். ஏன்னா சித்தர்கள் இருக்கார் அப்படிங்கிறது உண்மை. அவர் ஈரோட்டில் கோவில் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லின்னு இருந்தார். அதனால அது என்னைக்கு அடிக்கல் நாட்ட போகிறார், இப்போ தை பிறந்தா என்னங்கிறது எனக்கு கரெக்டாக தெரில. அவரோட வீடியோஸ் அந்த அளவுக்கு நான் ஃபாலோ பண்ண முடியல எனக்கு. நான் இடைக்கிடைக்கு பார்க்கும்பொழுதெல்லாம் நான் சொல்லுவேன், பார்த்துப்பேன். அதை பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். அது எனக்கு தெரிஞ்சால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் அதில் போய் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கும் இருக்குது. ஸோ இதே மாதிரி எல்லாருமே ஒரு இதில் வந்துட்டு ஒரு விளக்கேற்றி நெய்யை வச்சு அழகாக பஞ்சுத்திரி போட்டு ஒரு டம்ளரில் பக்கத்தில் விளக்க வச்சு வேண்டிக்கோங்கோ. கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லது நடக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஐயோ நமக்கு எல்லாம் போயிடுத்தே அப்படின்னா போனால் மாதிரி தான். என்ன இப்போது நம்ம ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு நம்ம நினச்சா ஒரு பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். ஏன்னா நம்ம கையில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் தயவு பண்ணி கஷ்டப்படாமல் ஹாப்பியாக, நேற்றுக்கு எல்லாருமே ஹாப்பியாக இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். திருப்பி எல்லாருக்காகவும் நான் சொல்கிறேன், எல்லாரும் நன்னா இருங்கோ. எல்லாருக்கும் wish you happy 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 new year. எல்லாரும் நன்னா இருங்கோ, சரியா?